Brahmasri பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
என் பேர் பிந்து. எங்கள் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இங்கே சென்னையில் இருக்கேன். நான் வந்து ஒரு 14 இயர்ஸாக ரெகுலராக தியானம் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சர்வீஸ் பண்ணுவேன். எங்கெல்லாம் என்னால் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் நான் சர்வீஸ் பண்ணுவேன். இது என்னுடைய இன்ட்ரடக்ஷன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த புக்கு தான், Laws of the Spirit World. இதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து எழுதுனது வந்து கோர்ஷெட் பாவனகிரி அப்படின்ற ஒரு ஆசான், வெஸ்ட்ல இருக்கிறாங்க. இங்க வந்து இந்தியால தான் இருக்காங்க, பாம்பேல இருந்தவங்க இவங்க. இவங்க அவங்களுடைய வாழ்க்கையை எழுதியிருக்காங்க. இது என்ன laws of the spirit world அப்படின்னா என்ன அப்படின்னா, உலகம் இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல, ஆஸ்ட்ரல் வேர்ல்டு இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வேர்ல்டுல இருக்கிற நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி லாஸ் இருக்குல்ல, நம்ம இந்த ஊர்ல வாழணும் அப்படின்னா நமக்கு சில விதிமுறைகள் இருக்கு, வழிகள் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. அதை நாம அதே மாதிரி அந்த ஆன்ம உலகத்துல நாம வாழ்றதுக்கு என்னெல்லாம் விதிகள் இருக்கு அப்படின்ற விஷயத்த இவங்க நார்மல் ஒரு ஹியூமன் பீயிங்கா இருந்துகிட்டு நம்மள மாதிரி சராசரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு 2 பசங்க இருந்தாங்க. அவங்க பசங்க இறந்து போயிட்டாங்க. 2 பேருமே ஒரே வாட்டி கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டா அப்ப அவங்க அம்மா அப்பாவுடைய நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி நிலையில இருக்கிற போது இவங்களுக்கு வந்து அவங்க மறுபடியும் அவங்க பசங்க கான்டாக்டுக்கு வந்து அந்த ஆஸ்ட்ரல் உலகத்துல இருந்து நம்ம என்ன நினைப்போம், இந்த உலகத்துல இருந்து போயிட்டா நம்ம அவங்கள மீட் பண்ணவே முடியாது, இந்த உலகம் மட்டும்தான் இருக்கு, இறந்து போயிட்டாங்களா அவ்வளவுதான், அவங்கள பார்க்க முடியாது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவங்க பசங்க வந்து இவங்கள கான்டாக்ட் பண்ண நினைச்சு இவங்கள கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நாங்க இங்க இருக்கோம், இப்படிதான் இந்த உலகம் இருக்கு, இங்க இருக்கிறவங்க பூமியில இருக்கிற பாதி பேருக்கு இந்த சத்தியம் தெரியல, ஆனா தவறுதலா நீங்க புரிஞ்சிருக்கீங்க நிறைய விஷயங்களை, அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி நடந்தது அப்படின்னா, இவங்களுக்கு சராசரியா இருக்காங்க, அவங்க தியானம் பண்ணல எதுவும் இல்லை, ஆனா அவங்களுக்கு ஒரு நேர்மறையான பார்வை இருக்கு, எது மேலேயும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்காது, கடவுள் பக்தி இருக்கு, எல்லாமே இருக்கு. சடனா அவங்க 2 குழந்தைங்க, அவங்க 2 பசங்க, வளர்ந்த பசங்க இறந்துட்டாங்க அப்படின்ன உடனே அவங்களுக்கு என்ன தவறுதல் பண்ணோம், நம்மள மாதிரி தான் அவங்களும் நாம தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி யோசிப்போம், தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்ப நமக்கு நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நாம எப்படி யோசிக்கணும் என்ன பண்ணணும்னு. அவங்களும் அதே மாதிரி இருந்தாங்க.
என்ன நான் தவறுதல் பண்ணேன், நான் நல்லா தானே சாமி கும்பிட்டேன், நான் நல்லா தானே எல்லா சேவையும் செஞ்சேன், நான் யாருக்குமே கெடுதல் பண்ண மாட்டேனே, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுடைய சிஸ்டர் இன்லா அப்படின்னு அவங்களுடைய நாத்தனார் அவங்க இருந்தாங்க. அவங்கள வந்து அவங்க ஒரு ப்ரோக்ராமுக்கு போயிருக்கும் பொழுது அந்த ப்ரோக்ராம்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. என்ன அப்படின்னு சொன்னா, இங்க 2 பசங்க இறந்து போயிருக்காங்க, அவங்க அவங்க அம்மா அப்பாவோட பேச விரும்புறாங்க, அவங்களுக்கு இந்த தகவலை சொல்லுங்க அப்படின்ற விஷயத்த மட்டும் சொல்றாங்க. சோ இவங்க நாத்தனார் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தாங்க இல்லையா, அவங்க அதை கேட்டுட்டு அட நம்ம இவங்க தானே இறந்துட்டாங்கல்ல ரீசெண்டா, சரி நாம அவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள காண்டாக்ட் பண்ணி அந்த மேடம்க்கு ஃபோன் பண்ணி இவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன், அப்ப இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, ஸோ இவங்களை போய் நீங்க பாருங்க அப்படின்னு அந்த லேடியோடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க பேரு வந்து தஸ்தூர் அப்படின்றவங்க, அவங்களுடைய சிஸ்டர் இன்லா கப்பாடியா அப்படின்றவங்கள வந்து மீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கப்பாடியாவுடைய ஃபோன் நம்பரை கொடுக்குறாங்க. அந்த ஃபோன் நம்பரை வச்சுக்கிட்டு இவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நாங்க எங்க பசங்க இந்த மாதிரி இறந்துட்டாங்க, உங்ககிட்ட இருந்து உங்க ஃபங்க்ஷனுக்கு வந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க உங்களை கால் பண்ண சொன்னாங்கன்னு எல்லாம் சொன்ன உடனேயே அவங்க ஓகேம்மா நீங்க வாங்க. அவங்க யாரு அப்படின்னா, நம்ம ஊர்ல நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, மந்திரவாதின்னு பேரை வைப்போம். வேணா அவங்களால வந்து ஆக்சுவலா அவங்க மந்திரவாதி கிடையாது, அவங்களால அந்த கரையில அக்கறையில இருக்கிற, அதாவது அந்த ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸ்ல இருக்கிறவங்களோட பேச முடியும், அந்த ஆன்ம உலகத்துல இருக்கிறவங்களோட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு பேச முடியும், அவங்க கிட்ட இருந்து தகவலை வாங்கி நமக்கு கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு அவங்களுடைய எனர்ஜி லெவல் இருக்கு. இப்ப இது நமக்கு சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பா எல்லாராலையும் அது முடியும். அண்ட் ஆனா நாம என்ன நினைக்கிறோம், அங்க பேசுனா ஐயையோ அவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கு, பிசாசு பிடிச்சிருக்கு, அதனாலதான் அவங்க பேசுறாங்க, இவங்களே அந்த நிலையில இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா ஒரு ஆன்மா அப்படின்னாவே இங்க வர்றதுக்கு முன்னாடி பயந்தவங்க தான். ஐயையோ ஆன்மாவை பாத்தியா, நம்ம பேய பார்த்தோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா நாமளே ஆன்மாக்கள் அப்படின்றது அப்ப தெரியாது நமக்கு. சோ அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க எப்படின்னா ஒரு குரூப், அவங்க நடுவுல உட்காந்துப்பாங்க, அவங்கள சுத்தி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க உட்கார்ந்து பேசணும்னு நினைக்கிறவங்க உட்கார்ந்து பேசுவாங்க. அவங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ. சில படங்கள்ல பார்த்திருப்பீங்க நீங்க, அந்த மாதிரி ஒரு ஆள் இருப்பாரு, இவங்க வந்து ஹீரோவோ இல்ல காமெடியனோ வந்துட்டு எங்க அப்பா வீல சொத்து பத்திரம் எழுதி வச்சிருக்காரு, எங்க வச்சிருக்காரோ கேட்டு சொல்லுங்க அப்படின்னா அவங்க காமெடியா பண்ணுவாங்க. அதுல உண்மையானவங்களும் இருக்காங்க, பொய்யா பண்றவங்களையும் இருக்காங்க. ஆனா இவங்க வந்து அந்த மாதிரி யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த மாதிரி பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க போய் கேட்கும்போது இவங்களும் அந்த குரூப்ல போய் உட்கார்ந்த உடனே இவங்களுடைய டேர்ன் வரும்போது அவங்க வந்து அவங்கள எப்படி கூப்பிட்டாங்கன்னா, ஹலோ my dear Fatso அப்படின்னு சொல்றாங்க அவங்க. அந்த பையன் ரெண்டு பசங்க இல்லையா அவங்களுக்கு, அந்த ரெண்டு பையங்களுடைய பேர் வந்து ஒருத்தனுடைய பேர் வந்து விஸ்பி, இன்னொருத்தன் பேர் வந்து ராட்டோ. அதுல ஒரு பையன் வந்து அவங்க அம்மாவை ஃபேட்ஸோ அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா நீங்க இதுல பார்க்கலாம், அவங்க வந்து ரொம்ப குண்டா இருப்பாங்க. அதனால அவங்க அம்மாவை வந்து ஃபேட்ஸோ அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏ குண்டம்மா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா பசங்க சம்டைம்ஸ் நம்மள செல்லமா, அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி கூப்பிட்டுட்டு இருந்தான். அதை கேட்ட உடனே உங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம பையன் தானே நம்மளை கூப்பிடுவான், வேற யாருமே கூப்பிட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள் அவங்க அம்மாவுக்கும் அவங்களுக்கும் மட்டும், அவங்க ஃபேமிலிக்கு மட்டும் தான் தெரியும், வேற யாருக்குமே அதை பத்தி தெரியாது. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க சொல்ல ஆரம்பிச்ச உடனே இவங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. ஓகே, நம்ம பசங்க தான் வந்திருக்காங்க, வேற யாரும் வரல. ஏன்னா சும்மாவே கதை சொல்லலாமே, நான் பேசுறேன் நான் சொல்றேன்னு அவங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சதை அவங்க சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அப்படி இல்லாம அவங்க வந்து அந்த பசங்களே வந்திருக்காங்க, அந்த ஆன்மாக்களே வந்திருக்கு அப்படின்றத இவங்க நம்பினாங்க. அப்ப அந்த பசங்க சொல்றாங்க, எங்க அம்மா கூட நாங்க தனியா பேசணும், இந்த மாதிரி குரூப்பா இல்ல, நான் அவங்களுக்கு தனியா பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சரி ஓகே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு பேரை சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்க பேரு ரிஷி. நீங்க வந்து உங்க பையன் உங்களோட தனியா பேசணும்னு சொல்றா, சோ நீங்க இவங்கள போய் பாருங்க, இவங்க தான் அதுக்கு கரெக்ட் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லி இவங்க அடுத்த வாரம் அவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிட்டு அந்த ரிஷி அப்படின்றவங்கள போய் பாக்குறாங்க. அப்ப பார்க்கும் பொழுதே அவங்க ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. ஏன்னா அவங்க வந்திருக்கிறது அவங்க பசங்க தான் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறமா அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்பாங்க சொல்லுங்க, கெஸ் பண்ண முடியுமா? ஒரு பையன் இறந்து போயிட்டான், அம்மா கிட்ட வந்திருக்காங்க, அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருக்காங்க அங்க. வந்த உடனே என்ன சொல்லுவாங்க, நாங்க ஒவ்வொரு வாட்டியும் உங்களை இப்படி பார்க்க விரும்பல, நீங்க உங்களுடைய எனர்ஜி லெவலை வளர்த்துக்கோங்க, நாங்க டைரக்டா உங்களை கிட்ட நாங்க வந்து பேசுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவங்க கூப்பிட்ட உடனே அவங்க வரணும் அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நம்ம இந்த உலகத்துல எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு போன் போட்டு வர சொன்னா பிடிச்சாருன்னா வரேன் அப்படின்னுவாங்க, இல்லைன்னா இல்ல எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்புறேன், எனக்கு நான் அங்க போயிட்டு இருக்கேன் இங்க போயிட்டு இருக்கேன், டெய்லி ஒவ்வொரு சாக்கு சொல்லுவாங்க. அப்புறமா ஒரு 10 நாள் கழிஞ்சுதான் நம்ம புரிஞ்சுப்போம், ஓ இவங்களுக்கு வர பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு. ஆனா அதுக்கு 10 நாள் ஆகுது நமக்கு. ஆனா அந்த உலகத்துல இருக்கிறவங்கள கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க கிளியரா இருப்பாங்க, உடனே சொல்லிடுவாங்க என்ன வேணும் அப்படின்றத கரெக்டா கச்சிதமா சொல்லிடுவாங்க. நீ இந்த மாதிரி வளர்த்துக்கோ, உன்னுடைய கவனத்தை சிதற விடாம கான்சென்ட்ரேட்டடா வச்சுக்க கத்துக்கோ. ஏன்னா நம்ம பாதி பேர் எப்படி இருப்போம் இந்த உலகத்துல, கவனம் இங்க உட்கார்ந்துருக்கேன், என் கவனம் எங்கேயோ.
அந்த மாதிரி இல்லாம உங்களுடைய கவனத்தை நீங்க வளர்த்துக்கோங்க, கவனம் சிதையாம பார்க்க நீங்க கத்துக்கோங்க, உங்களுடைய ஆற்றலை நீங்க வளர்த்துக்கோங்க. சோ நான் நேரடியா உங்க கூட பேச முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நானே கவலையில இருக்கேன், கஷ்டத்துல இருக்கேன், உங்களை இழந்துட்டு இப்படி சொல்றானே பையன் அப்படின்னு சொல்லி. அப்ப அவன் சொல்றான், உங்களுக்கு இந்த உலகத்தை பத்தி எதுவுமே தெரியலம்மா, நான் இந்த உலகத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ஆனந்தமா இருக்கேன், இத பத்தி எல்லாம் உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா நாம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம் நம்ம ஊர்ல இருக்கிற கடவுள்மார்கள் அப்படின்னு நம்ம சொல்லி சில குருமார்களை பூஜை பண்றோம், ஐயருங்க இருக்காங்க, நமக்கு நிறைய விஷயங்களை சொல்றாங்க. ஆனா அதற்கு நேர்மாறாதான் இந்த உலகம் அப்படின்றதே இருக்கு. சில பேரு வந்து சொல்றாங்க, ஆனா பல பேர் அதுல தவறுதலா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இதை பத்தி எல்லாம் நான் சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்றேன். இங்க விதிமுறைகள் என்ன அப்படின்றத கூட நான் சொல்றேன். ஏன்னா நமக்கு சொல்ற விதிமுறைகள் வேற, இங்க இருக்கிற விதிமுறைகளை வேற அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்ல, சரிப்பா என்ன பண்ணணும் அப்போ நான் அப்படின்னா, நீங்க ஜஸ்ட் இது மட்டும் வளர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிடுறான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய அந்த ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறதுக்கு பல ஆசான்களை போய் பாக்குறாங்க. அவங்களும் என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா இவங்க நிறைய பூஜை, கடவுள் பக்தி அது எல்லாமே இருந்தது இவங்களுக்கு. ஸோ அந்த பாதைக்கு போறதுக்கு அவங்களுக்கு ஈஸியா இருந்தது. இதெல்லாம் முடிஞ்சோடனே மறுபடியும் அவங்க கான்டாக்டுக்கு வந்தாங்க. அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் மூலியமா இவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இவங்க இப்ப நான் இங்க உட்கார்ந்துருக்கேன், இப்ப எனக்கு ஒரு கேள்வி வருது, நான் வந்து எப்படி நான் நீங்க எப்படி இறந்து போனீங்க அப்படின்னு கேட்ட உடனேயே அவங்க வந்து ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னா, நாம வந்து சும்மா பேனாவை பிடிச்சிருப்போம், லூஸா பேனாவை பிடிச்சிருப்போம், அவங்களே எல்லாத்தையுமே எழுதுவாங்க. ஃபர்ஸ்ட் எழுதும் பொழுது என்ன ஆகும்னா, வார்த்தைகள் டைரக்டா வராது, கோடுகள் தான் வரும், அவங்கள மூவ் பண்றது டிஃப்ரெண்டா இருக்கும். அதுக்கப்புறமா ப்ராக்டிஸ், அதையும் ப்ராக்டிஸ் தான். டைரக்டா அவங்க வந்து சொல்றா நம்ம அழகா எழுதிடலாம் அப்படின்றது முடியாது, அங்கேயும் ப்ராக்டிஸ் தான். எழுத எழுத அவங்களோட கனெக்ட் ஆக ஆக அந்த வார்த்தைகள் வரும், மெதுவா மெதுவா எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நல்லா எழுத ஆரம்பிப்பாங்க. ஸோ ஒவ்வொரு நாளுமே அவங்க அவங்க பசங்களை மீட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு 2 வாட்டி இல்லைன்னா 3 வாட்டி, சமயத்துல 4 வாட்டி கூட அவங்க மீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் எப்போ மீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, காலையில சூரியோதயம் அப்புறமா, சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா, அதுவும் மறையறதுக்கு முன்னாடி மட்டும், அதுக்கப்புறமா அவங்கள மீட் பண்றது கிடையாது. இப்படிதான் அவங்களுடைய சந்திப்பு அப்படின்றது இருந்தது. சரி, ஏன் அவ்வளவு தூரம் சந்திச்சாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து அவங்க அம்மாக்கு என்ன சொன்னாங்கன்னா, அம்மா அவங்க அம்மா எப்படி இருந்தாங்க, அப்பா வாழ்க்கையே இனி இல்லை, என்னுடைய பசங்களும் போயிட்டாங்க, நான் ஏன் வாழணும், எனக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்ற ஒரு மனநிலையில அவங்க இருந்தாங்க. அப்ப அவங்க சொல்றாரு அவங்க அம்மாக்கு, உன்னுடைய வேலை முடியலம்மா, நீ இங்க இருக்கிற அந்த பூமியில இருக்கிற எத்தனையோ மக்களுக்கு உன்னுடைய வேலை இருக்கு, தேவை இருக்கு, அவங்களுக்கு எல்லாருக்குமே நீ இந்த மாதிரி உதவி செய்யணும். அதுதான் உன்னுடைய ஆன்மீக நோக்கமே, அதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் நோக்கம், அதுதான். இது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியுது இங்க இருந்து பார்க்கும் பொழுது, அதனால உங்களை அந்த பாதையில நான் வழி நடத்த விரும்புறேன் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அவங்க அம்மாவுக்கு ஒவ்வொரு விஷயமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சோ ஃபர்ஸ்ட் அவர் என்ன விஷயம் சொன்னார் அப்படின்னா, கடவுளுடைய உண்மையான விதி என்ன, அவருடைய லாஸ் என்ன அப்படின்றத அவர் சொல்றாரு. சோ அவர் என்ன சொல்றாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னா, நமக்கு என்ன சொல்றாங்க, நம்ம இங்க கடவுள் நம்ம எப்படி நமக்கு தெரியுது கடவுள் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? இப்ப நமக்கு கடவுள் அப்படின்ன உடனே கோவில்ல இருப்பாரு, உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, ஐயர் கிட்ட சொல்லுங்க, ஐயர் உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பாரு. இல்லைன்னா ஐயர் கிட்ட போனா ஹோமம் பண்ணா பூஜை போட்டா சரியா போகும். நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்றத அந்த மாதிரி என்ன சட்டமும் கிடையாதீங்க அப்படின்றத கிளியரா சொல்றாரு அவரு. இது எப்படி நம்ம சொன்ன டைரக்டா சொன்னா புரியுவோமா, நம்புவோமா? ஒத்துக்க மாட்டோம். இத நமக்கு பகவத்கீதையில கூட சொல்லியிருக்காங்க, அதை நம்ம படிச்சிருப்போம், ஸ்லோகத்துல படிச்சிருப்போம், ஆனா அங்க நமக்கு புரியாது. இங்க எளிதான எல்லாருக்குமே புரியுற விதத்துல அவங்க அந்த வழிகள் இருக்கு, நீங்க இந்த மாதிரி பண்ணா போதும், இதெல்லாம் மனிதர்களும் தெரிந்து கொள்ளணும். ஃபர்ஸ்ட் திங்கே அதுதான். ஏன்னா நமக்கு வந்து சில பேர் வந்து இத புரியாமலே நிறைய விஷயங்கள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு சமயமும் நம்ம போயிட்டு நம்ம என்ன பண்றோம், தவறுதலான பாதைக்கு போறோம். ஏன்னா அவங்களும் நாம நினைக்கிறோம் அவங்க நல்லவங்க நினைச்சு நம்ம போறோம். ஆனா நம்ம இங்க பார்க்கும் பொழுது நமக்கு அவங்களுடைய ஆறா தெரியாது, அவங்க ஆன்ம நிலைய தெரியாது. பார்க்க ஐயோ ரொம்ப நல்லவர் அப்படின்னு நாம நினைச்சு போறோம், நடக்கிறது இதுதான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இங்க ஆன்ம உலகத்துல பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு இது எல்லாமே புரிய வருது. சோ ஃபர்ஸ்ட் நீங்க அதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கடவுள் சொல்லியிருக்கிற எல்லா விதிகளும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு வருஷமோ ஒரு நாளிலேயோ ஒரு மாசத்திலேயோ தெரிஞ்சுக்க முடியாது, பல வருடங்கள் ஆகும் அவர் சொல்றத சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு. நாம கரெக்டு தானே? இப்போ எத்தனை பேர் சாய்பாபாவோட சச்சரித்திர படிச்சிருக்கீங்க? இல்லைன்னா எந்தையோ குரு சரித்திரையோ, எத்தனையோ குருமார்கள் இருக்காங்க, ஜீசஸ் இருக்காங்க, அல்ல அவங்களுடைய புக்கை படிச்சோடனே நமக்கு புரிஞ்சிருக்கு. ஏன் பத்ரிஜி அவர் ரொம்ப எளிதா எழுதியிருக்காருன்னு நம்ம சொல்றோம். எத்தனை பேருக்கு ஃபர்ஸ்ட் படிச்ச உடனே புரிஞ்சிருக்கு? ரெண்டாவது வாட்டி படிக்கும் பொழுது, மூணாவது வாட்டி படிக்கும் பொழுது அப்பதான் நமக்கு புரியுது. இப்ப பகவத்கீதை இவ்வளோ பெரிய புக்கு, பைபிள் இவ்வளோ பெருசு, குரான் இவ்வளோ பெருசு, வேதங்கள் இவ்வளோ பெருசு, அது படிச்ச உடனே நமக்கு புரியுமா?
புரியாது. அப்ப நாம என்ன நினைக்கிறோம், தவறுதலா நமக்கு போகுது இந்த விஷயங்கள். சோ அந்த மாதிரி எதுவும் இல்லை இங்க, அதுக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கு எல்லாமே அப்படின்னு சொல்றாரு. இந்த புத்தகங்கள் இந்த புத்தகத்தை நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு அதை பத்தி ஃபுல்லாவே உங்களுக்கு புரிய வரும், அவ்வளவு அழகா இருக்கும். அதுவும் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க அதே நேரத்துல, இந்த புத்தகம் எந்த நிலையில இருக்கிறவங்க படிச்சா புரியும் அப்படின்னு. உன்னதமான நிலையில இருக்கிற ஆன்மாக்களுக்கு தான் இந்த புத்தகம் கரெக்டா தோணும். அதுவே கீழ்நிலையில இருக்கிற ஆத்மாக்கள், ஏன்னா நமக்கு நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு, அந்த மாதிரி நிலையில இருக்கிற ஆன்மாக்களுக்கு இது வந்து பார்க்கும் பொழுது கேட்கும் பொழுது என்ன சும்மா கதை சொல்றாங்கப்பா இவங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு தோணும். அதனால நீங்க எந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதையும் நீங்களே பாத்துக்கோங்கன்ற விஷயத்தையும் அவங்க அம்மா அப்பாக்கு சொல்லி தராரு. இது எல்லாமே ரெண்டு பேருக்குமே சேர்ந்து நடக்குது. அதுக்கப்புறம் சரி, இது எப்படி நம்ம சரிப்படுத்திக்கலாம்? இப்போ ஓகே நான் இருக்கேன், நான் நல்லவங்களா கெட்ட, எனக்கே என்னை பத்தி தெரியாது, மத்தவங்கள நான் எப்படி நினைக்க முடியும்? நான் நல்லவளா கெட்டவளா எனக்கு தெரியாது, எப்படி என்ன நான் சரிப்படுத்திக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இப்போ உங்களை நீங்க சரி பார்க்கணும்னா என்ன பண்ணுவீங்க?
நம்மள மாத்திக்கணும்.
மாத்திக்கணும். நீங்க ஃபர்ஸ்ட் நல்லவங்களா கெட்டவங்களா, நாம நல்ல ஆன்மாவா கெட்ட ஆன்மாவா நாம,
நம்ம மனசாட்சி சொல்லும் நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்ட்டு.
அதுக்கு என்ன பண்ணுவீங்க? மனசாட்சி சொல்லும். இப்போ வந்ததுக்கு அப்புறமா மனசாட்சி எல்லாம் பேசுறோம். அதுக்கு முன்னாடி
அதுதான்
செல்ஃப் அனாலிசிஸ், சுய பரிசோதனை. நாம எப்படி இருக்கோம், அந்த சுய பரிசோதனை அப்படின்றது எத்தனை பேர் பண்றீங்க உங்களுக்கு நீங்களே? 1 2 3. சுய பரிசோதனை. ஏன்னா அந்த சுய பரிசோதனை அப்படின்றது ரொம்ப முக்கியம். நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க சொல்லுங்க? சுய பரிசோதனையில நம்ம தப்பு பண்ணிருக்கோம், கரெக்ட், நான் தப்பு பண்ணிட்டியாப்பா, பரவாயில்லப்பா, என்ன பண்ணணும் அடுத்த கட்டமா சொல்லி கொடுத்திருக்காங்க. இவ்வளவு வருஷம்
தப்ப திருத்திக்கோங்க.
திருத்திக்கோ, அப்புறம் மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு.
யார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்?
தப்பு செஞ்சவங்க கிட்ட தான் கேட்கணும்.
தப்பு செஞ்சவங்க கிட்ட கேட்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா நான் என்ன சொன்னாங்க நமக்கு? கடவுள் கிட்ட போப்பா, ஐயர் கிட்ட போப்பா, காசு கொடுப்பா, அவங்க கிட்ட சொல்லுப்பா, நீ அவங்க கிட்ட எல்லாத்தையுமே சொன்னேன்னா அவங்க உன்னை மன்னிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க நமக்கு. கரெக்டா? அங்க ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு, அவங்க கிட்ட போய் நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு அவங்க எல்லாம் பண்ணிடுவாங்க, எல்லாம் சரியாயிடும், நீ நல்லவங்களா மாறிடலாம் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. சில பேர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா ஆக்சுவலா அது கிடையாது. நம்ம சொல்றோம், அவரால் அந்த ஐயர், இப்போ ஐயர் நமக்கு பூஜை பண்றாரு, நான் போறேன், எனக்கு உடல்நிலை சரியில்லைப்பா சாமி அர்ச்சனை பண்ணுங்க, எனக்கு இந்த பூஜை பண்ணுங்க, நான் சரியாயிடணும் அப்படின்னு போய் பண்றோம். அவரே நல்லா இருந்தாருன்னா அவரையும் பூஜை பண்ணிட்டு இருப்பாரு. யோசிங்க, அவரையும் வேலை பார்த்துட்டு இருப்பாரு.
கரெக்டா? அப்ப அவரே ஜாலியா நல்லா ஜாலியா பங்களால உட்காந்துக்கிட்டு சந்தோஷமா ஆரோக்கியமா இருப்பாரு. அவர் ஏன் கடவுள் முன்னாடி வந்து எல்லாருக்கும் பூஜை பண்ணிட்டு இருக்காரு? அவரு தொழில். ஆனா அந்த தொழில் அவரது பாருங்க, சந்தோஷம் அப்படின்றது இருக்கணும், ஆரோக்கியம் அப்படின்றது இருக்கணும். கரெக்டா? இப்ப எனக்கும் எல்லாருக்குமே ஒரு தொழில் இருக்கு. அந்த பக்தி அப்படின்ற பண்றவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அங்கேயும் நம்ம பரிசோதனை தான் எல்லாமே, எல்லாருமே அப்படின்றது கிடையாதுங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களால உங்களை மன்னிக்கவும் முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஆனா நம்ம கிட்ட கூட ஒண்ணு இருக்கு, நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் தெரியும், ஆனா டைரக்டா அவங்கள போய் கேட்க முடியாத நபர்கள் இருப்பாங்க. இப்போ அவங்க உயிரோடையே இல்லாம இருக்கலாம், அவங்க இறந்து போயிருக்கலாம், கேட்க முடியாத நிலையில இருக்கலாம். அப்ப என்ன பண்ணணும்? உங்க ஆத்மா கிட்ட கேளுங்க. உங்களை கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் என்ன மன்னிச்சுக்கோங்க, நான் இந்த தவறுகளை பண்ணியிருக்கேன் அப்படின்ற அந்த தவறுகளை ஒத்துக்கோங்க அப்படின்றாங்க. எத்தனை பேர் நம்ம ஒத்துக்கிறதுக்கு தயாரா இருப்போம்? நான் பண்ணதுதான் கரெக்ட் அப்படின்னு நம்ம சொல்வோம் இல்லையா? இதுதான் நடந்தது, அது நடந்ததாலதான் நான் இப்படி ரியாக்ஷன் கொடுத்தேன், நான் இப்படி பேசினேன், நான் இப்படி பண்ணேன். ஸோ அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் அந்த தவறுகளை நம்ம ஒத்துக்க கத்துக்கணும். அப்ப என்ன ஆகும்? நீங்க உங்களை நீங்களே மன்னிச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ உங்க நிலை அப்படின்றது உயரும். நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அந்த லெவல்ல இருந்து அடுத்த கட்ட நிலைக்கு நாம உயருவோம். ஆனா அதை விட்டுட்டு நம்ம எங்கேயோ போயிட்டு கன்ஃபஸ் பண்ணும் பொழுது அது நடக்காது. நாம அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கும் பொழுது, மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லும் பொழுது அது நடக்காது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம என்ன நினைக்கிறோம், அவங்க ரொம்ப நல்லவங்க தான், அவங்களும் அப்படிதான் நினைக்கிறாங்க, நம்ம நல்லவங்க தான் அப்படின்னு அவங்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உள்ள என்ன போகுது அப்படின்னு நமக்கும் தெரியாது, அவங்களுக்கே அவங்கள பத்தி தெரியாது. ஏன்னா அந்த சுய பரிசோதனை அவங்க பண்ணிட்டு இருக்காங்களா இல்லையா நமக்கு தெரியாது இல்லையா? சோ அதனாலதான். அதே மாதிரி எல்லாருமே கோயிலுக்கு போறோம், வழிபடுறோம். இப்ப நம்ம தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுத்த கட்ட நிலைக்கு வந்துட்டோம். அவர் கேக்குறாரு, ஏன்னா எல்லா மக்களுக்கும் இது போய் சேரணும். சோ அவர் கேக்குறாரு, எல்லாருமே எதுக்கம்மா போறாங்க கோயில்களுக்கு அப்படின்னு கேக்குறாங்க அவங்க அம்மா கிட்ட. அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் தானேப்பா போவாங்க அப்படின்னா, சில பேர் தான்மா போவாங்க, பல பேர் எதுக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக தான் போறாங்க. கடவுள்கிட்ட பயந்து போறாங்களே தவிர்த்து, பயந்து என்ன பண்ணிடுவாரோ அவரு நம்மள அப்படின்ட்டு பயந்து போறவங்க இருக்காங்க. சில பேர் வந்து எனக்கு பணத்தை கொடுங்க, எனக்கு புகழை கொடுங்க, எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்க அப்படின்னு வியாபாரம் பேச போறாங்க. சில பேர் வந்து நான் வந்து இந்த எனக்கு இது கிடைச்சதுன்னா நான் இது பண்றேன், நான் இது பண்ணிட்டேன், நான் இந்த அளவுக்கு நான் எல்லாருக்குமே உதவி செய்யறேன், எனக்கு இது கொடுங்க, என்ன மாறிடுவேன் அப்படின்னு அந்த மாதிரியும் போறாங்க. ஆனா அது போறது தவறு, அதுக்காக கிடையாது நாம போக வேண்டியது. இதெல்லாம் நம்ம தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க அம்மா தியானத்துக்கே வரல. சோ அவங்க அம்மாவுக்கு ஒவ்வொரு விஷயமும் எவ்வளவு அழகா சொல்லி கொடுக்குறாரு பாருங்க.
சில சமயங்கள்ல இப்ப கூட நாம தியானம் பண்றோம், நமக்கு தெரியும், ஆனா மனம் அப்படின்றது போகுமா? அவங்க யாராவது வந்து சொல்லி நம்ம இவ்வளவு நாளா தியானம் பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு எந்த முன்னேற்றமுமே தெரியல, அவங்க அந்த கோயிலுக்கு போக சொல்றாங்க, சரி சும்மா போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமியை பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்டுட்டு அங்க உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்துடலாம். கேட்போம், கேக்குறீங்களா யாராவது அந்த மாதிரி?
சொல்றேன், கேட்குறேன்.
ரெண்டு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க அப்ப, கரெக்டா? போறீங்க, போயிட்டு தியானம் மட்டும் பண்ணிட்டு வாங்க. அந்த இடத்துல நீங்க கேட்கும் பொழுது என்ன ஆகுது? அங்க உங்க சுயநலம் இருக்கு. எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது உங்களுக்கு சுயநலம் இருக்கு. சுயநலம் இருந்தா கிடைக்குமா? அப்ப உங்களுக்கு தோணும், அப்ப பிரச்சனை இருந்தா என்னதான் பண்ணணும்? உங்களையே கேளுங்க. எனக்கு இந்த நமக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன? கடவுள் எப்ப கொடுப்பாரு அதையும் சொல்றாங்க நமக்கு. இதெல்லாமே பகவத்கீதையில. எனக்கு இந்த புக்கு படிக்கும் போது என்ன தோணுச்சுன்னா, பகவத்கீதை புரியாத எனக்கு அழகா சொல்லி கொடுத்தாங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் என்னைக்குமே பகவத்கீதை படிச்சதே கிடையாது. சார் சொன்னது கேட்டிருக்கேன், ஆனா இங்க அழகா ஒவ்வொரு விஷயமா புரியுற பாஷையில சொன்னாங்கன்றதான் எனக்கு தெரிஞ்சது. சோ நாம எந்த இடத்துலயுமே சுயநலம் அப்படின்னு இல்லாம நாம போய் அங்க வழிபடும் பொழுது அது நமக்கு கிடைக்கும். அப்படிதான் நம்ம வழிபடணுமே தவிர்த்து எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே இன்புற்று வாழணும் அப்படின்னு. இப்ப வள்ளலார், சங்கராச்சாரியார் அவங்க எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க? அவங்க எல்லாரும் எனக்கு வேணும்னு வழிபட்டாங்களா? எவ்வளவு அமோகமா வாழ்ந்தாங்க, எல்லாமே கிடைச்சது இல்லையா அவங்களுக்கு? இப்ப நாம அவங்கள வழிபட்டுட்டு இருந்தோம், நமக்கு பாத காமிங்கன்னு சொல்லி நம்ம வழிபட்ட நாட்கள் இருக்கு. ஆனா நாம போகும்பொழுது அந்த மாதிரி ஏதோ ஒரு சுயநலம் அப்படின்றது நம்ம ஏதாவது ஒரு காரணத்தோட லிங்க் வச்சுட்டு நம்ம கேட்கிறோம். அப்படி கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய அதன் நோக்கத்தை பார்க்க சொல்றாங்க. எதற்காக இப்போ நமக்கு போய் கேட்கிறோம், அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம். கடவுள்கிட்ட போய் எனக்கு ஆரோக்கியம் கொடு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஆரோக்கியம்னா வேணும் இல்லையா? நான் இந்த உலகத்துல வாழணும்னா இம்பார்ட்டன்ட். அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம், எந்த நோக்கம் இருக்கு, எந்த நோக்கத்தோட நீ போய் ஆரோக்கியம் கேட்கிற? இன்னும் 10 பேருக்கு நல்லது பண்றதுக்கா, கெட்டது பண்றதுக்கா, இல்ல நீ பணம் சம்பாதிக்கிறதுக்கா, இல்ல மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கா, உலக நன்மைக்காகவா, உன்னுடைய நன்மைக்காகவா? உலக நன்மைக்காக நீ போய் கேட்டேன்னா ஓகே, உலக நன்மை இருக்கணும் அங்க, சுயமான நன்மை அப்படின்றது இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அழகா சொல்றாரு இன்னொரு விஷயத்த பத்தி, ஜஸ்டிஸ், நீதி. என்ன சொல்றோம்? நான் எவ்வளவு நல்ல ஆன்மா, நான் எல்லா இடத்துக்கும் போற இடத்துக்கெல்லாம் தானம் பண்றேன், தர்மம் பண்றேன், அவங்களுக்கு உதவி செய்யறேன், உணவு இல்லைன்னா உணவு கொடுக்குறேன், துணி இல்லைன்னா துணி கொடுக்குறேன், புத்தகம் இல்லைன்னா புத்தகம் கொடுக்குறேன், எல்லாமே கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா கடவுள் என்ன நல்லாவே வச்சுக்கல, எனக்கு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காரு.
கரெக்டா சொல்றாங்களா எல்லாருமே? நாம இப்ப சொல்லலைன்னா கூட நமக்கு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா காமனா நடக்கிற விஷயம் இதுதான். நாம அங்க பண்றீங்க அதே, இதுக்கு முன்னாடி சொன்ன அதேதான். கடவுள் யாருக்குமே பாரபட்சம் பார்க்க மாட்டார். அவர் எல்லாருக்குமே ஒரே ஜஸ்டிஸ் தான் கொடுப்பாரு, ஒரே நீதியை தான் கொடுக்குறாரு. ஆனா நம்ம பார்வை தான் டிஃப்ரெண்டா இருக்கு. அவர் அழகா அந்த ஜஸ்டிஸ்க்கு சொல்றாரு, அம்மா நீங்க எல்லாம் இப்ப போய் கேக்குறீங்க, அவரு குடுக்கல குடுக்கலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி ஆளை மாத்துறோம். ஆனா நீங்க உங்க பின்னாடி இருக்கிற மோட்டிவ் பாருங்க, நீங்க எப்படி ஹெல்ப் பண்ணிருக்கீங்க அவங்களுக்கு, எப்படி ஹெல்ப் பண்றோம், சேவை பண்றோம், கரெக்ட். நான் இன்னைக்கு சேவை பண்றேன், இன்னைக்கு அன்னதானம்னா நான் கொடுக்குறேன், அதுக்கு பின்னாடி என்னுடைய மனப்பான்மை எப்படி இருக்கு, என்னுடைய மனம், நான் என்ன யோசிக்கிறேன், அந்த என்னுடைய நோக்கம் என்னவா இருக்கு?
இந்த புண்ணிய பலன் வரணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
புண்ணியம் வரணும்னு யோசிக்கிறோம், கரெக்டா? எதுக்கு புண்ணியம் வரணும்? வந்தா என்ன நடக்கும் நமக்கு? என்ன நடக்கும்?
உலகத்துக்கு தேவையான சில சந்தோஷங்கள் கிடைக்கும்.
இல்ல மேடம், உங்களுக்கு புண்ணியம் வரும், அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்க? அந்த புண்ணியத்தை வச்சுக்கிட்டு எங்க போகணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல
சொர்க்கத்துக்கு. புண்ணியம் பண்ணா சொர்க்கம், பாவம் பண்ணா நரகம்.
நரகம்.
அதனாலதான் நான் புண்ணியம் பண்றேன். ஏன்னா நம்ம இப்பவே டிக்கெட்டை ரிசர்வ் பண்ணல, ஓகே, அது தெரியாது. ஆனா துண்டை மட்டும் போட்டு வச்சுட்டோம், எனக்கு சொர்க்கத்துல சீட் வேணும். எப்படி நான் இங்க புண்ணியம் பண்றேன், நான் காசுக்கு நான் சேரிட்டி கொடுக்குறேன், நான் சேவை பண்றேன், காசு இல்லாதவங்களுக்கு உதவி பண்றேன், சாப்பாடு கொடுக்குறேன், துணி கொடுக்குறேன். அது தவறு, அது கூட தவறுன்றாங்க. நீ பண்ணணும்னா எந்த ஒரு நோக்கமும் உனக்கு புண்ணியம் வருதோ பாவம் வருதோ எதுவுமே யோசிக்காத, நீ லிட்ரலா கொடு. பகவத்கீதையில இதை சொல்லியிருக்காங்க இல்லையா, எந்த பலனையும் யாசிக்காம நீங்க உதவி கொடுக்கணும், கொடுங்க அப்படின்னு. புண்ணியம் வருமா பாவம் வருமான்னு சொல்லல. ஏன்னா எல்லாருடைய மக்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கு, நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? புண்ணியம் பண்ணா நீங்க சொர்க்கத்துக்கு போவீங்க, இல்லைன்னா நரகத்துக்கு போவீங்க. நீங்க எவ்வளவுதான் கெடுதல் பண்ணாலும் புண்ணியம் பண்ணீங்கன்னா அது பேலன்ஸ் ஆயிடும். ஆனா கிடையாது மாஸ்டர்ஸ், புண்ணியம் பண்ணா அது செப்பரேட், பேலன்ஸ் பண்ணா செப்பரேட். நம்ம பத்ரிஜி அதுக்கு அழகா சொல்லி கொடுத்திருக்காரு. எப்படி புண்ணியம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டன் செயின்ஸ் லாக் பண்றதுக்கு, பாவம் பண்ணா இரும்பு சங்கிலி, ரெண்டுமே சங்கிலி தான், இதுவும் அதுவும் செட் ஆஃப் ஆகாது அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்துட்டாரு. சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லி கொடுத்துட்டாரு. இவங்களும் அந்த உலகத்துல, இந்த உலகத்துல இருந்தே நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு பத்ரிஜி. இவங்க அந்த உலகத்துல இருந்து அவங்க அம்மாக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அம்மா அதெல்லாம் கிடையாது, நீங்க எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம உங்ககிட்ட வர்ற மக்களுக்கு நீங்க சேவை பண்ணுங்க. கடவுள் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்களே, நான் என்ன கடவுள் ஏன் எனக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணாரு, எனக்கு ஏன் இவ்வளவு அநியாயம் பண்ணாரு, நான் இவ்வளவு பூஜை பண்ணேனே, இவ்வளவு பக்தியோட இருந்தேனே, நான் இவ்வளவு சேவை பண்ணேனே அப்படின்னு அவங்க அம்மா கேட்கும் பொழுது அதுக்கான பதில் கரெக்டு தானே? சோ அந்த பதில் ரொம்ப அழகா அவங்க கொடுத்திருக்காங்க. சோ நாம எப்பவுமே நாம செல்ஃப்லெஸ்ஸா இருக்கோம். இப்ப அவங்க போயிட்டாங்க, நாமெல்லாம் இப்போ பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப நமக்கு இது ஒரு அற்புதமான தருணம். இவ்வளவு நாள் நம்ம பண்ணலனாலும் பரவாயில்ல, இன்னையில இருந்து நம்ம ஆரம்பிக்கலாமே. பண்றதுல எந்த ஒரு நோக்கமும் இல்லாம, செல்ஃப்லெஸ்ஸா, எந்த ஒரு சுயநலமும் இல்லாம, இது வேணும்ன்ற ஒரு சிந்தனை இல்லாம நாம பண்ணுங்க அப்படின்றார். அதுக்கும் ஒரு காரணம் சொல்றாரு. ஏன், என்ன காரணமா இருக்கும்? நம்ம போறோம், நம்ம பண்ணிட்டு நான் சொர்க்கத்துக்கு போறேன்னு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் சொர்க்கத்துக்கு கண்டிப்பா நான் போயிட போறேன், அதுக்கப்புறமா நான் ஜாலியா இருப்பேன் அப்படின்னு தானே நம்மளுடைய மனப்பான்மை, அப்படிதானே என்னுடைய சிந்தனை, அப்படிதானே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அழகா ஒரு விஷயத்த சொல்றாரு, இப்பவே நம்மள ஏன் மாத்திக்க சொல்றாரு, அதை தான் நான் கேக்குறது. இப்பவே நீங்க இன்னும் பூமியில இருக்கீங்க, உங்களுக்கு அற்புதமான நேரம் இது, இப்பவே நீங்க உங்களை மாத்திக்கோங்கன்னு சொல்றாரு.
இப்பயே மாத்திக்கிட்டா நம்மளோட போற இது வந்து நல்ல இதுவா இருக்கும்.
கரெக்டு.
இருக்கிற
ஏன்னா இங்க வந்ததுக்கு அப்புறமா மாத்திக்கலாம் முடியாது, மாத்திக்கலாம் அங்க கூட.
மாத்திக்க முடியாது.
ஆனா இங்க மாத்திக்கிட்டு நம்ம வேலை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னேற்றம் ஃபாஸ்டா இருக்குமா?
ஃபாஸ்டா.
அங்க போனதுக்கு அப்புறமா நாம என்ன நினைப்போம், அங்க போன இப்ப நம்ம தியானத்துக்கு வந்துட்டோம், நமக்கு தெரியும், அங்க போய் கூட நம்ம படிச்சுட்டு இருப்போம், நமக்கு டைம் இருக்கு, அங்க போய் கூட இங்கேயே சாதிக்கணும்னு இல்ல, பொறுமையா அங்க போய் கூட நம்ம ரிலாக்ஸா கூட நம்ம சில விஷயங்களை கத்துக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுட்டோம். ஏன்னா இறந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கை இருக்கு அப்படின்றது ஆணித்தனமா நமக்கு புரிஞ்சிருச்சு. நாம ஆண் மக்கள்னு புரிஞ்சுக்கிட்டோம், இறப்புக்கு பின் வாழ்க்கை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அங்க கூட எல்லாமே இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அங்க வந்து அந்த ப்ரோக்ரஸ் அப்படின்றது ரொம்ப ஸ்லோவா நடக்கும். ஃபாஸ்ட் ஃபுட் கிடைக்காது, 2 minutes noodles கிடைக்காது அங்க, அதெல்லாமே இங்க மட்டும்தான் கிடைக்கும். உடனே கிடைக்கணும்னா அதெல்லாம் இங்கதான். ஸோ அதனாலதான் இங்க இப்பவே நீங்க பண்ணுங்க, அங்க வந்ததுக்கு அப்புறமா நான் இனிமே நான் பாத்துக்கலாம், இனிமே நான் மெதுவா போய்க்கலாம் அப்படின்னா முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அடுத்ததா